வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில நபர்களுக்கு வந்து ஏவல்னால் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து செய்வின பாதிப்புனால வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிய ஒரு பரிகார மந்திர முறை தான் இது வந்து. இதை முறையை வந்து யார் வேணாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம். இவங்க மாந்திரிகர் தான் வந்து பிரயோகம் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து யார் வேணாலும் வந்து தாராளமாக வந்து பிரயோகம் பண்ணலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எளிமையான முறை தான். ஒரு சில முறைகள் பார்த்தீங்க அப்படின்னா மாந்திரிகர்கள் தான் பண்ணணும். அது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு தெய்வத்தையோ இல்லை ஒரு தேவதையோ இல்லை ஏதாவது ஒரு துரு தேவதையோ வச்சு ஏவல் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப அதை சரி பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து மாந்திரிகரை வந்து திருப்பி வந்து தாக்கும். அது தாக்கக்கூடிய நேரத்தில் வந்து மாந்திரிகராக இருந்த பட்சத்தில் வந்து அவங்க வந்து சரியாக வந்து தப்பிச்சுக்குவாங்க. ஆனால் சாமானிய மனிதர்களால் அந்த அந்த அளவுக்கு வந்து எளிமையாக வந்து அதிலேருந்து வந்து விடுபட்டு வெளியில் வர முடியாது. ஆனால் இந்த முறை வந்து ரொம்ப வந்து எளிமையான முறை தான். இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் ஏவல் பாதிப்பு இருந்தது அப்படின்னா இதை குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களே வந்து பண்ணலாம். அதே போல் தனக்குத்தானே ஏவல் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களும் தாராளமாக வந்து பண்ணலாம். இதற்கு முதல்ல வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாளை வந்து தேர்ந்தெடுக்கணும். எந்த நாள் வேணால் இருக்கலாம். ஆனால் ஒரு சில நேரங்களை காலங்களை வந்து கண்டிப்பாக வந்து தேர்ந்தெடுக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா ராகு கால நேரமாக இருந்தது அப்படின்னா நல்ல சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து கேட்டை நட்சத்திரத்திலையும் வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். இந்த கேட்டை நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதையும் வந்து விளக்கக்கூடியது, அதே போல் விரட்டக்கூடியது, எதையும் வந்து விளக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏவல்னால் பாதிக்கப்பட்டவங்க இல்லைன்னா இது போல் ஒரு சில விஷயங்களுக்கு வந்து இந்த கேட்டை நட்சத்திர நேரங்களை வந்து பயன்படுத்தலாம். அதே போல் வந்து ராகு கால நேரங்களையும் வந்து பயன்படுத்தலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நரசிம்மரோட படம் வந்து பூஜை அறையில் வந்து வைங்க. நரசிம்மர் படம் வந்து கடைகள்லேயே வந்து இருக்கும். கேட்டு வாங்கி பூஜை அறையில் வந்து தாராளமாக வந்து வைக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா கலசம். இந்த கும்பாபிஷேக நாட்களில் இது போலலாம் வந்து ஐயர்மார்கள்லாம் வந்து பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதே போல் கலசம் வந்து வைங்க. பெரிய அளவில் தான் வந்து கலசம் வைக்கணும் அப்படின்றது வந்து இல்லை. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா எந்த ஒரு எச்சில் படாத ஒரு செம்பு, இதிலே பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் நூல் சுற்றி அதை சுற்றி வந்து மா இலை வந்து வச்சு நடுமையை வந்து தேங்காய் வந்து வைங்க. உள்ளே வந்து தண்ணீர் வந்து நிரப்பி வைங்க. இந்த தண்ணீருக்கு பதிலாக வந்து ஏதாவது ஒரு கோயில் தீர்த்தமாக இருந்தாலும் பரவாயில்ல. முடிஞ்ச வரை நரசிம்மர் கோயில் தீர்த்தமாக இருந்தால் இன்னும் மிக சிறப்பாக வந்து இருக்கும். அப்படி எதுவும் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் தாராளமாக தண்ணீரே வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். அதனால் எந்த தவறும் வந்து கிடையாது. இந்த பூஜையை ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நரசிம்மர் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிட்டு வந்துடுங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நரசிம்மரோட படத்தை வந்து கிழக்கு திசையை நோக்கி வந்து வச்சுக்கோங்க. முகம் வந்து நரசிம்மரோட முகம் வந்து கிழக்கு பார்த்தபடி இருக்கணும். அதற்கு முன்னாடி வந்து இந்த கலசத்தை வந்து வைங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதற்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து அமர்ந்திருக்கணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமாக தான் வந்து இருக்கணும். அதே போல் வந்து விரதம் இருந்து தான் இந்த பூஜையை வந்து பண்ணணும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மருக்கு வந்து படையலாக வந்து வெத்தலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய், அவல், பொரிகடலை, பேரிச்சம்பழம் வந்து மறக்காமல் வந்து வைங்க. இதை வந்து ஒரு தாம்பூலத்தில் வந்து வைங்க. அதுபோல் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு தீபம் வந்து ஏற்றிக்கங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மண் அகல் விளக்குலால ஒரு தீபம் வந்து ஏற்றிக்கங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப எண்ணெயால் அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. அதே போல் வந்து நரசிம்மருக்கு வந்து சிவப்பு வண்ண மாலை வந்து பயன்படுத்துங்க. அது எதுவும் இல்லாத பட்சத்தில் வந்து செவ்வரளி மலர்களையும் வந்து பயன்படுத்தலாம். அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜையிலேயே வந்து மல்லிகைப்பூ மலர் வந்து வைங்க. அதே போல் வந்து செவ்வரளி மலரும் வந்து அந்த பூஜையில் வந்து வைங்க. மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்குறேன். இதை வந்து ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் இந்த கல்யாணத்துக்கு போடுவோம் தெரியுங்களா அச்சதை, இதை வந்து நீங்களே வந்து தயார் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப வந்து ஒரு சிறப்பு தான். இதை வந்து ஒரு பச்சரிசி வந்து வாங்கிக்கோங்க. அது கூட வந்து மஞ்சள் கலந்து கொஞ்சம் தண்ணீர் கலந்து இது போல் வந்து இது பண்ணி வச்சிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னாவே அந்த தன்மைக்கு வந்து வந்துடும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் நிறையாவே எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து மந்திரம் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு கைப்பிடி கொஞ்சோண்டு எடுத்துட்டு அதை ஒரு முறை மந்திரம் சொல்லி அந்த கலசத்தை மேலே வந்து போடுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இது போல் வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அதற்கு மேலே வந்து ஒவ்வொரு முறையும் வந்து மந்திரம் சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் வந்து போடுங்க. இதே போல் பார்த்தீங்க அப்படின்னா 1008 முறை வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். 1008 முறையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அர்ச்சதையை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் நிறையா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து 1008 முறை வந்து உச்சரித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா யாருக்கு வந்து இந்த ஏவல் பாதிப்பு வந்து இருக்குதோ அவங்களுக்கு வந்து குடிக்க கொடுங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிறிதளவு வந்து தண்ணியில் வந்து இந்த தண்ணியை வந்து ஊற்றி அவங்கள வந்து குளிக்க வந்து வைங்க. அவங்கள வந்து குளிக்க சொல்லுங்கள். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செய்வன பாதிப்பு இது போல் வந்து வீட்டில் வந்து இருக்குது அப்படின்னா வீடு முழுக்க வந்து இந்த தண்ணியை வந்து தெளித்து விடுங்க. இன்னொரு விஷயம் வந்து இதில் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலசம் ரெடி பண்ணும்போது அந்த தண்ணியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வேப்ப இலை வந்து பிச்சு போடுங்க அந்த தண்ணியில் வந்து. இல்லை அப்படின்னா வில்வ இலை. வில்வ இலை வந்து ஒரு சில நபர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கிடைக்காது. அப்படி முடியாதவங்க வந்து வேப்ப இலை வந்து பிச்சு போடுங்க. முடிஞ்சது அப்படின்னா வில்வ இலை வந்து பிச்சு அந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அதற்கடுத்து வந்து தேங்காயை வந்து வச்சு மூடிட்டு அதற்கடுத்து வந்து மந்திரம் வந்து உச்சரிங்க. இந்த பூஜை பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து எதுவும் வந்து பாதிப்பு வருமா, இல்லை நம்ம எதுவும் உடற்கட்டு போட்டுக்கணுமா அப்படின்றதெல்லாம் எதுவும் எந்த விதமான பயமும் தேவையில்லைப்பா. இது வந்து தாராளமாக யார் வேணாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம். உடற்கட்டெல்லாம் இதுக்கு வந்து போட வேண்டிய அவசியமே கிடையாது. இது போல் வந்து ஏவல் பாதிப்பு இருக்கக்கூடியவங்களுக்கே ஒரு சில அறிகுறிகள் வந்து தெரியும். ஏதாவது அமாவாசை நெருக்கி வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வந்து ஓவராக வரும். அது போல் வந்து உடலில் ஏதாவது ஒரு மூலையில் வந்து வலி வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் வீட்டில் வந்து செய்வன பாதிப்பு இருந்தது அப்படின்னா முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்து தங்காது. நிறைய பேர்களுக்கு இது ஒரு உண்மையான விஷயம். பணம் வந்து தங்காது. வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டையாக வந்து வந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் வந்து இந்த கெவிலி வந்து அந்த அளவுக்கு கத்தாது. சயனம் சொல்கிறது அப்படின்னு வந்து பள்ளி வந்து சத்தமிடுதல் இது வந்து அந்த அளவுக்கு வந்து வராது. அதே போல் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே வந்து வராது. இந்த செய்வன பாதிப்போ இல்லை ஒரு ஏவல் பாதிப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து அதிகமாக வந்து பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நபருக்கு வந்து இப்போ நான் ஒரு நபருக்கு வந்து ஏவல் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த நபருக்கு வந்து அப்போதைக்கு நான் பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து நல்ல நேரமாக இருக்குது அப்படின்னா அவனுக்கு வந்து அங்கே எதுவுமே வேலை செய்யாது. அதே நபருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த ஏவல் வந்து அங்கேயே இருக்கும், வேறு ரிட்டர்ன்லாம் திரும்பிடாது, அது அங்கேயே வந்து இருக்கும். ஆனால் அதே நபருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வந்து கெட்ட நேரம் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த ஏவலானது அங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்படித்தான் பார்த்தீங்க அப்படின்னா ஏவல் வேலை செய்கிறது. அதே போல் வந்து செய்வன பாதிப்பு வந்து வேலை செய்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து தெய்வ பலம் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்வன பாதிப்பு இதெல்லாம் வந்து அங்கே வந்து வேலை செய்யாது. எப்படி நமக்கு வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் அது போல் இருக்குதோ அதே போல் நம்ம வீட்டு தெய்வங்களுக்கும் அதே போல் நல்ல நேரங்கள் கெட்ட நேரங்கள் வந்து இருக்குது. அந்த தெய்வம் கெட்ட நேரம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த தெய்வத்தோட உதவி வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. தெய்வமாக இருந்தாலும் தள்ளி தான் வந்து நிற்கும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இது போல் ஏவல் செய்வன பாதிப்பு இதெல்லாம் வந்து வரத்தான் வந்து செய்யும். இந்த முறையை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து தைரியமாக வந்து பிரயோகம் பண்ணுங்கள். எந்த விதமான பின் விளைவுகளும் வந்து கிடையாது. அதே போல் வந்து நான் இதில் வந்து எந்த விதமான வந்து ஒளிவு மறைவும் வந்து நான் இது பண்ணிக்கவே இல்லை. நான் இது வந்து நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% வந்து கண்டிப்பாக வந்து பலன் தரும். அதே போல் இந்த பூஜையை முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து அதே போல் நரசிம்மரை வந்து வணங்கிட்டு அதற்கடுத்து அந்த பூஜையில் வந்து எந்திரிங்க. இந்த பூஜை பண்ணக்கூடிய நேரத்துலையும் வந்து உங்க குலதெய்வம், விநாயகர் பெருமாள், நரசிம்மரை எல்லாரும் வணங்கிட்டு இந்த பூஜையை வந்து பண்ணுங்க. அதே போல் பூஜை முடிவுலேயும் வந்து அதே போல் வணங்கிட்டு அதற்கடுத்து அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு இது போல் காரியங்கள்லாம் வந்து பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். 4 பேர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.